Hi guys, it's your Christy. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா வெலை மீன் ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வெலை மீன் ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் ஃபுட் கலர், அதோடு பார்த்திங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள். நான் வந்து 2 கிலோ மீன் வெலை மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் 4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் 1 கிலோனா நீங்கள் சும்மா ஒரு 2 டீஸ்பூன் போட்டாலே போதும். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் வந்து சோம்புத்தூள், அப்புறம் 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு ஃபுட் கலர் நான் ஆட் பண்ணிக்கிறேன் இன்னும். அவ்வளோதான். இப்போ வந்து இன்னும் ஒன்றே ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்குது, அது என்ன லெமன். லெமன் வந்து பார்த்திங்கன்னா நான் 2 கிலோ வச்சுருக்கனால ஒரு லெமன் ஃபுல்லாகவே புழிஞ்சு ஊற்றிட்டேன். நீங்கள் ஒரு கிலோ அப்படின்னா நீங்கள் சும்மா ஒரு ஆஃப் லெமன் ஊற்றினா போதும். அந்த கொட்டையெல்லாம் முன்னாடி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம அந்த கொட்டை அதில் விழுந்துச்சுன்னா நம்ம மீன் சாப்பிடும்போது கொட்டை பட்டுச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். ஸோ நல்லாவே இருக்காது. அதனால் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நான் பிசைஞ்சிட்டேன். அதில் பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் போட்டாலே போதும், உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். ஆனால் 2 கேஜினால் ஒழுங்காக பத்தலை. ஸோ அதனால் நான் இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ மீனோட மசாலா நல்லா சும்மா அழகாக அப்படியே பரட்டி விட்ருங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக எங்கள் மாமா வாங்கிட்டு வந்திருக்காங்க, மொத்தமாக இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணோம், மெதுவாக வந்து நம்ம பரட்டி விடணும். இல்லைன்னா அந்த மீன் வந்து உடஞ்சிரும். ஏன்னா நாங்கள் தோசை கல்லில் அந்த மீனை வறுப்போம். அதனால் எங்கள் மாமா வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருந்தால் தான் சூப்பராகவும் இருக்கும். ஏன்னா அந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்துருக்கும், மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக சாப்பிடவே செமையாக இருக்கும். ஓகே, நான் நல்லா நல்லா பரட்டிட்டேன். கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரமாவது ஊறி ஆகணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வறுக்கும் போது மசாலாலாம் பிரிஞ்சு வராது. ஓகே, நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தோசைக்கல் வச்சாச்சு. அதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய், நல்லா மீன் பொரிஞ்சு வர அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை அதில், அதாவது பிச்சி கருவேப்பிலை போடுங்க. அப்போ தான் அது ஒரு வாசம் கொடுக்கும். அது தாளிக்கும் போது அது ஒரு தனி வாசமாக இருக்கும்.
இப்போ நம்ம மீன் எடுத்து நம்ம ஊர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அழகாக எடுத்து அந்த தலைவர் அப்படியே தோசைகளில் படுக்க வச்சிட வேண்டியதான். அப்படி படுக்க வச்சோன்னு வச்சுக்கோங்க, சும்மா சர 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 சரன்னு பிடிச்சிப்பாரு. அடுத்த பீஸை பார்த்தீங்கன்னா அப்படியே லட்டு மாதிரி இருந்துச்சுங்க. எங்கள் மாமனார் சூப்பராக வாங்கிட்டு வந்தார். பாருங்கள், பார்க்க லட்டு மாதிரி இருக்குல்ல. இவரையும் அப்படியே அலைக்கா படுக்க வச்சுருவோம். அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் இதை நல்லா வேகட்டும். ஓகே, இது இப்போ நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அழகாக மெதுவாக அதை திருப்பி திருப்பி விட்டுப்போம் ரெண்டு சைடுமே. கொஞ்சம் நேரம் கழித்து எடுங்க. போட்டோன்னே டக்கு டக்குன்னு எடுத்துடாதீங்க, அந்த மசாலா பிரிக்க சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாயிரும். ஓகே, நான் எல்லா பீஸையும் வறுத்துட்டேன். லாஸ்ட்டாக என் பையன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். ஸோ அவனுக்காக லாஸ்ட்டாக ஒரு பீஸ் எடுத்து வச்சாச்சு. சாரை பார்த்தீங்களா, ஒரே துள்ளல் தாங்க முடியல மீனை பார்த்தோன்னே. இது பாருங்க, அழகாக எடுத்து கிறிஸ்டி மாதிரியே நிரூபிப்பான் பாருங்க.
அப்படியே தூக்குங்க. அப்படியே கடி.
பார்த்தீங்களா நம்மால் அப்படிதான்டா. ஓகே காய்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குன்னு. மீன் அப்படியே கறி பீஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். ஓகே காய்ஸ், என்னோடய ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.